ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி episode சூப்பர் தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் ஒன்றா பார்த்தோம். அந்த சந்தோஷம் வீக்கா ஃபேன்ஸுக்கும் Mahanathi ஃபேன்ஸுக்கும் நிறைய இருக்குது. இவ்வளோ நாளாக காவேரி ஒரு பக்கமும் விஜய் ஒரு பக்கமும் இருந்தனால இது Mahanathi குடும்பமாக தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி அந்த திருப்தி எங்களுக்கு கிடச்சிருச்சு. சாரதாம்மா சமைச்சிக்கின்னு இருக்கிறாங்க. கங்கா வந்து கேட்குறா, வெறுத்தா ஒரே வையா வெறுத்துருவேன், இல்லைன்னா ஒரே வையா தலையில் தூக்கி வச்சுக்கின்னு ஆடுவியான்னு. அந்த அம்மா சொல்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டு நமக்காக வந்திருக்குது அந்த புள்ள, அதுக்கு சமைச்சு தாண்டி போடுவேன், யாருக்கு இந்த மனசு வரும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எல்லோருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே குமரன் வந்து நிவின் வீட்டுக்கு போயிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. விஜய் அத்தை மன்னிச்சிட்டாங்க, விஜய் வீட்டுக்கு வந்துட்டாங்க, பாட்டி தாத்தா கூட இல்லை இப்போ இங்கே வந்துட்டாங்கன்னு பாட்டி தாத்தாவை சமாதானப்படுத்திடுவார் எங்கள் விஜய். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இங்கே யமுனா சந்தோஷப்படுறா, காவேரி கன்சீவாக இருக்கிறாளான்னு. ஆனால் இது உண்மையிலேயே காவேரி கன்சீவுக்காகயா இல்லை நிவின் வந்து இதை விட காவேரி கூட பேச மாட்டாருன்னு தவறான புரிதலுக்காகயா? அடுத்தது பார்க்கலாம். இங்கே எல்லோரும் வராங்க வீட்டுக்கு, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம விஜயும் உட்காந்து சாப்பிட்றாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபேமிலி. மேலே போய் பேசுகிறாங்க, எல்லோரும் ஒன்றா பேசுகிறாங்க. இது போல் மரும பிள்ளைங்க எல்லோரும் ஒரே இடத்துல பார்க்குறது அந்த சாரதாம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த யமுனா மன்னிப்பு கேட்குறா காவேரி கிட்டே, விஜய்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறா. இந்த இடத்துல தான் மாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டது பெரிய சந்தோஷம். நான் உன்னை தவறாக பேசுனதுக்கு என்னை மன்னிச்சுடு, எத்தனையோ இடத்துல உன் மனசை கஷ்டப்படுத்திருந்தேன். விஜய் கேட்குறாரு, என்கிட்ட பேசின போல் காவேரிக்கிட்டையும் பேசுனியான்னு சொல்லிட்டு கோவம் வருது. சரி இருந்தாலும் நீ மன்னிப்பு கேட்குறதுனால மன்னிச்சிடணும். இதுதான் எங்கள் விஜயோட மனசு, ஹைலைட்டான மனசு. இது யாருக்கு வரும்? மன்னிக்கிறாங்க, இங்கே பேசிக்கின்னு இருக்கிறாங்க. இவ எப்போ பாரு இப்படி தான் திடீர் திடீர்னு அப்செட் ஆகிடுவான்னு காவேரியை சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நிவின் சொல்லி தான் எனக்கே கன்சீவ் விஷயம் தெரியும். நிவின் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனால். யமுனா நிவின் ஏன் கூட்டின்னு போனாரு மறுபடியும் சந்தேகம் போய் அடுத்தது episode.